வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், ஜகபர் அலி அப்படிங்கிற சமூக ஆர்வலர் சமீபத்தில் கொலை செய்யப்பட்டார் பார்த்தீங்களா? கனிம வள கொள்ளையை எதிர்த்து போராடி இருக்காரு ஜகபர் அலி. அந்த ஒரே காரணத்துக்காக சமூக விரோதிகள் என்ன பண்ணியிருக்கானுங்கன்னா, லாரி ஏற்றி கொலை பண்ணியிருக்கானுங்க. லாரியை வச்சு இடிச்சு, டூ வீலரில் போகும்போது லாரியை வச்சு இடிச்சு கொலை பண்ணியிருக்கானுங்க. இப்போ இந்த வழக்கு, கொலை வழக்கு சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்டுள்ளது அப்படிங்கிற தகவலை கேள்விப்படுறோம். ஆல்ரெடி இந்த கொலை வழக்கில் நான்கு பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. ராசு, தினேஷ்குமார், காசி, முருகானந்தம் போன்ற நான்கு பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. கல்குவாரியுடைய உரிமையாளர் ராமையா அப்படிங்கிறவர் இப்போ தலைமறைவாக இருக்காரு. தலைமறைவாக இருக்கக்கூடிய ராமையாவை காவல்துறை தேடிக்கு இருக்காங்க. இந்த நிலையில இப்போ இந்த கேஸ் சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்டுள்ளது அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். இது டாபிக் ஒன்று. டாபிக் ரெண்டு, சீமானுடைய வீடை முற்றுகையிட நேற்று பெரியாரிஸ்டுகள் ஒன்று கூடியிருக்காங்க. கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு சின்ன சின்ன அமைப்புகள், பெரியாரிஸ்ட் அமைப்புகள் முப்பத்தி ரெண்டு அமைப்புகள் ஒன்று கூடியிருக்காங்க சீமானுடைய வீட்டை முற்றுகையிடுவதற்காக. காவல்துறை முன்கூட்டியே தடுத்து நிறுத்தி அந்த முற்றுகையிட வந்த எல்லாத்தையும் கைது பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற அப்டேட்டை வந்து பார்க்குறோம். ஈவேரா கடந்த காலத்தில் தமிழை பற்றி என்ன பேசியிருக்காரு தெரியுமா அப்படின்னு seeman அவர்கள் சில நாட்களுக்கு முன்பாக பேசினது பெரிய டிபேட்டாக வந்து மாறுனுச்சு. அண்ணாமலை சீமானுக்கு ஆதரவாக களமிறங்கினார். seeman சொன்னதுல என்ன தப்பு? உண்மையிலே ஈவேரா பேசியிருக்காரு கடந்த காலத்தில், வேணா அதற்கான ஆதாரத்தை நான் வந்து தரேன். ஈவேரா பேசினதெல்லாம் இப்போ பேசினா ரொம்ப அருவருப்பாக இருக்கும். குழந்தைகள் இருக்காங்க, பெண்கள்லாம் டிவி பார்க்குறாங்க. முன்னாடி பேசின ஈவேரா பேசின விஷயங்கள்லாம் இப்பெல்லாம் பேச முடியாது, அருவருப்பாக இருக்கும் அப்படின்னு அண்ணாமலை சீமானுக்கு ஆதரவாக களமிறங்கினார். இப்போ பெரியாரிஸ்ட் அமைப்புகள் பார்த்தீங்கன்னா ப்ரொட்டஸ்ட்டை வந்து நேற்று வந்து நடத்திருக்காங்க. பாஜக என்ன சொல்கிறாங்கன்னா, பெரியாரிஸ்டுகள் அமைதியாக இருந்தாங்கனாலே seeman பேசாமல் இருப்பார். பெரியாரிஸ்டுகள் கொந்தளிக்க கொந்தளிக்க சீமானு புதுசு புதுசாக தகவல்களை வெளியிட்டு இருக்காரு. கடந்த காலத்தில் ஈவேரா பேசின விஷயங்கள் எல்லாத்தையும் பெரியாரிஸ்டுகள் கொந்தளிக்க கொந்தளிக்க ஒன்னொன்னா seeman வந்து வெளியிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பாஜக பதிவுகள் போடுறாங்க. இது டாபிக் ரெண்டு. டாபிக் மூணு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அமெரிக்காவில் லாஸ் ஏஞ்சல்ஸ் நகர் இருக்கு பார்த்தீங்களா, அங்கே பயங்கரமான காட்டுத்தீ சமீபத்தில் ஏற்பட்டுச்சுல. ரொம்ப போராடி அந்த காட்டுத்தீயை இப்பதான் அணைச்சிருக்காங்க ஒரு வழியா. அணைச்சு அடுத்த ரெண்டு நாள்ல மறுபடியும் அதே லாஸ் ஏஞ்சல்ஸ்ல இன்னொரு பகுதியில் காட்டுத்தீ உருவாயிருக்கு அப்படிங்கிற ஒரு தகவலை கேள்விப்படுறோம். இப்போ முப்பத்தி ஓராயிரம் பேர் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய முப்பத்தி ஓராயிரம் பேர் வேறு இடத்துக்கு மாற்றப்பட்டுள்ளாங்க அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். அமெரிக்காவில் ஒரு பக்கத்து காட்டுத்தீ போட்டு புரட்டி எடுக்குது அப்படின்னா, இன்னொரு பக்கத்து அமெரிக்காவில் இன்னொரு சில ரீஜியன்ஸில், ஃப்ளோரிடா மாதிரியான ரீஜியன்ஸில் பனிப்புயல், இந்த பனிப்புயலில் வந்து ஒன்பது பேர் இறந்து போயிருக்காங்க அப்படிங்கிற தகவலை பார்க்குறோம். ஒரு பக்கத்து காட்டுத்தீ, இன்னொரு பக்கத்து பனிப்புயல், அட போங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஆஸ்கர்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆஸ்கர் அது கேன்சல் ஆகுது, ஆஸ்கர்ஸ் விருதுகள் வழங்கக்கூடிய அந்த விழா வந்து கேன்சல் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஆஸ்கர் கமிட்டி வந்து அறிவிச்சிருக்காங்க. இது டாபிக் மூணு. கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, சென்னை அண்ணா யூனிவர்சிட்டியில் இரண்டாம் ஆண்டு படிக்கக்கூடிய மாணவி பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டாங்க பார்த்தீங்களா? இந்த கேஸில் யார் குற்றவாளி? ஞானசேகரன் அப்படிங்கிறவன் குற்றவாளி. இப்போ சென்னை உயர்நீதிமன்றம் ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் போட்டிருக்கு. மூன்று பெண் ஐபிஎஸ் அதிகாரிகள் அடங்கிய ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமை வந்து அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. அந்த எஸ்ஐடி ஞானசேகரனை விசாரிச்சுட்டு இருந்திருக்காங்க. ஏழு நாட்கள் காவல் எடுத்து விசாரிக்க நீதிமன்றம் பர்மிஷன் கொடுத்திருக்கு. அதன் காரணமாக ஞானசேகரனை விசாரிச்சுட்டு இருக்கும்போது திடீர்னு ஞானசேகரனுக்கு உடம்பு முடியல, வலிப்பு வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டான்லி மருத்துவமனையில் அட்மிட் பண்ணியிருக்காங்க. அட்மிட் பண்ணதுக்கு அப்புறம் தான் தெரியுது, அந்த ஞானசேகரனை ஆய்வு செய்த செக்அப் பண்ண டாக்டர்ஸ் வந்து ஷாக் ஆயிட்டாங்களாம். என்னன்னா அந்த ஞானசேகரனுக்கு வலிப்பே ஏற்படலையாம். ஏன்னா செக் பண்ணி பார்த்துருவாங்களே, சிடி ஸ்கேன்லாம் எடுத்து பார்ப்பாங்க, மூளையோடு தொடர்புடையது தான் வலிப்பெல்லாம். அப்போது செக் பண்ணி பார்க்கும்போது வலிப்பு வந்ததுக்கான எந்த அறிகுறியும் இல்லை. செக் பண்ணி பார்க்கும்போது ஆக்டிங் விட்டுருக்கான், நடிச்சிருக்கான் வலிப்பு வந்த மாதிரி. இந்த போலீஸ் காவலில் எடுத்து விசாரிக்க பர்மிஷன் கிடைச்சிருக்குல்ல, போலீஸ் காவல்ல இருந்து தப்பிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இப்படி வலிப்பு வந்த மாதிரி ஆக்டிங் விட்டுருக்கான் ஞானசேகரன் அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. மருத்துவர்கள் இல்லை இல்லைங்க நடிச்சிருக்காருங்க, அவருக்கெல்லாம் வலிப்பே இல்லைங்க அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் என்ன பண்ணியிருக்காங்க, எங்ககிட்டயா நடிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் கூட்டிட்டு போய் இப்போ விசாரணையை தொடங்கியிருக்காங்க அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். இது டாபிக் நாலு. ஆனால் முக்கியமான விஷயத்த சொல்ல மறந்துட்டேங்க. seeman உடைய வீடை முற்றுகையிடுவதற்காக முப்பத்தி ரெண்டு சின்ன சின்ன அமைப்புகளை சேர்ந்தவர்கள் நேற்று வந்திருக்காங்க அப்படின்னு சொன்னேன்ல, அதில் முக்காவாசி பேருக்கிட்ட விசாரிச்சு பார்க்கும்போது சில மீடியா யூடியூப் சேனல்லாம் அந்த போராட வந்த நிறைய பேர்கிட்ட எதுக்காக வந்திருக்கீங்க, என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு விசாரிக்கும் போது முக்காவாசி பேருக்கு என்ன இன்சிடென்ட்னே தெரியல, எதுக்காக போராட வந்தோம் அப்படிங்கிறதே தெரியல. seeman ஐ எதிர்த்து போராட வந்தோம் அப்படின்னு தான் சில பேர் சொல்றாங்க. எதுக்காக seeman ஐ எதிர்த்து போராட வந்தீங்க அப்படின்னு கேட்டா அதுக்கு பதில் தெரியலைங்க. அப்ப காசு கொடுத்து செவன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் பேர் கூட்டிட்டு வரப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு அப்படின்னு நாம் தமிழர் கட்சி பாஜகலாம் பதிவுகள் போடுறாங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.